கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் இன்று யாழ்ப்பாணத்தில் வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களை நேரில் சென்று சந்தித்து கலந்துரையாடினார். அமைச்சருடன் நாடாளுமன்ற உறுப்பினர் கருணாநாதன் இளங்குமரனும் சென்றிருந்தார். இன்று காலை யாழ்ப்பாணம் J133 கிராம உத்தியோகத்தர் பிரிவு காக்கைதீவு பகுதிக்கு சென்ற அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் வெள்ள பாதிப்புகளை பார்வையிட்டதுடன் அங்கு வீதியோரங்களில் வீசப்பட்டுள்ள குப்பைகளையும் பார்வையிட்டு பிரதேச மக்களிடம் அது தொடர்பில் கலந்துரையாடினார்.
ஓ, ஏன்னு சொல்லிச்சுன்னா அந்த மதவு பிரச்சனை, இந்த பிரச்சனை இவ்வளோ இல்லாட்டி முந்தியெல்லாம் அப்படி இல்லை. தான் அந்த கோட்டை
ரெண்டடி மோப்ப வச்சிருக்கு. அதை ரெண்டா வச்சுட்டா
அந்தால நேருக்கு
அங்க போய் நேரே வாய்க்கால போய் அப்படியே
ஒரு விஷயத்துக்காவது செய்யணும். மற்ற வேலை திட்டங்கள் இல்லாட்டியும்
காசு போடுவோம்.
நீங்க வந்து பார்த்துருக்கிறீர்கள் சார், அதே எனக்கு பெரிய சந்தோஷம். என்னன்னு சொன்னா சார், மற்ற எல்லாருக்கும் கடிதம் கொடுத்தது கடிதத்தை கொண்டு அப்படியே பார்க்கிற முதலியெல்லாம் மடக்கி வச்சுட்டு இருக்கிறேன்.
தமிழ் தேசிய செயற்பாட்டாளர் குழுமம் மற்றும் தீவக நினைவேந்தல் குழுவின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணம் தீவகம் வேலணை துறையூர் பகுதியில் மாவீரர் பெற்றோர்கள் உறவினர்கள் இன்று மதிப்பளிக்கப்பட்டனர். மாவீரர்களின் பெற்றோர்கள் உறவினர்கள் வேலணை துறையூர் சந்தியிலிருந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க வேலணை ஐயனார் சன சமூக நிலைய மண்டபத்துக்கு அழைத்து வரப்பட்டு மாவீரர் திருவுருவப் படங்கள் வைக்கப்பட்ட நினைவு மண்டபத்தில் பொதுச்சுடரேற்றப்பட்டு அகவணக்கம் செலுத்தப்பட்டு மலர் மாலைகள் அணியப்பட்டு கண்ணீர் மல்க மலர் வணக்கம் செலுத்தப்பட்டது. மாவீரர்களின் பெற்றோர்கள் உறவினர்களை கௌரவிக்கும் முகமாக மரக்கன்றுகளும் வழங்கி வைக்கப்பட்டன. நிகழ்வில் யாழ்ப்பாணம் தீவக பகுதி மாவீரர்களின் பெற்றோர்கள் உறவினர்கள் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
நினைவு மண்டபத்தினுடைய பொதுச்சுடரை ஏற்றி அடுத்த மலர் மாலையை அணிவித்து வைக்குமாறு.
நிறைவு செய்து கொண்டோம். தொடர்ந்து
கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகருக்கும் யாழ் மாவட்ட கடற்றொழிலாளர் கூட்டுறவு சங்க சமாசங்களின் சம்மேளனத்துக்கும் இடையிலான சந்திப்பு யாழ்ப்பாணத்தில் உள்ள மீனவ சம்மேளன காரியாலயத்தில் இடம்பெற்றது. குறித்த சந்திப்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் கணநாதன் இளங்குமரன், மீனவ சம்மேளன தலைவர் ஆ. மரியதாஸ், செயலாளர் சகாயராஜா சம்பந்தன், பொருளாளர் சே. சிவஞானராசா உட்பட பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
அட, நான் என்ன மூஞ்சிய
நன்றி. இங்கே வாடே.
சொல்லுங்க.
ஓ, ஓகே ஓகே ஓகே, நான் ஆரம்பி வரேன்.
ரெண்டு பேரும் சத்தம் கேட்குது காணும்.
உங்களுக்கு எங்களை அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். நாங்கள் இப்பொழுது தங்களை ஒரு மகஜர் எழுதி அனுப்பியிருந்தோம் தங்களை சந்திப்பதற்கு. எங்கள் மகஜரின் அந்த கடிதத்தை வாசித்து எனக்கு ஒத்துழைப்பு தந்ததற்காக தங்களுக்கு இரண்டாவதாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மாத்திரமல்ல, விரும்பியுள்ளோம். அதை தாங்கள் மனம் வந்து அங்கே அந்த தங்கள் எங்களுக்கு எங்கள் மக்களுக்கு, அதாவது இந்த யாழ் மாவட்டம் பூரா இதை செய்து தரும்படி தங்களிடம் எங்களுடைய கோரிக்கையை முன்வைக்கின்றோம்.
கோரிக்கை கடிதம்.
இங்கே கொடுத்துருக்கு, வாசி.
கடற்தொழில் நீரியல் வளத்துறை அமைச்சர் கௌரவ ராமலிங்கம் சந்திரசேகர், கடற்தொழில் அமைச்சர், யாழ்ப்பாணம் ஐயா, நாங்கள் தங்களிடம் சம்பந்தமாக இந்நேரம் கோரிக்கை வைத்த நிலையில் தாங்கள் எமது அலுவலகத்தில் வந்து சந்தித்ததற்கு முதற்கண் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் எமது யாழ் மாவட்டத்தில் உள்ள கடற்தொழிலாளர் மக்களின் சார்பில் பின்வரும் கோரிக்கைகளை முன்வைக்கின்றேன். வடகரை பகுதியில் படகு கட்டும் துறைகளுக்கென இனங்காணப்பட்டு இதுவரை கட்டுமானங்கள் மேற்கொள்ளப்படாத இடங்களில் படகு கட்டும் துறைமுகங்களை அமைத்து தருமாறு கோருகின்றோம். இரண்டாவது, இந்திய இழுவைப்படகு தொழில் முறையால் எமது கடற்தொழிலில் கடல் வளங்களும் பாதிக்கப்பட்டு வருகிறது. அத்துடன் எமது மீன்பிடி முறைகளும் அழிக்கப்பட்டு வருகின்றன. இதனை முற்றாக தடுத்து நிறுத்தி தருமாறு கோரிக்கை வைக்கின்றோம். மூன்றாவது, ஏற்கனவே நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் கடற்தொழிலாளர்களுக்கென ஓய்வூதிய திட்டத்தில் புதியவர்களை இணைத்து கூடுதலாக கொடுப்பனவுகளையும் வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நாலாவது, யாழ் மாவட்டத்தில் நடைபெற்று வரும் சட்டவிரோதமான தொழில்முறைகளை, அதாவது சட்ட விரோதமான தொழில்முறைகள் யாவையும் முற்று முழுதாக தடுத்து நிறுத்துமாறு தங்களிடம் கோரிக்கை வைக்கின்றோம். ஏற்கனவே இனங்காணப்பட்டு கடல் வான்கள் தோண்டுவதற்கு முயற்சிகள் செய்யப்பட்ட கடல் வான்களை புனரமைப்பு செய்து தருமாறு கோரிக்கை வைக்கின்றோம். ஆறாவது, இந்திய இழுவ படகுகளினால் பாதிப்படைந்து தொழில் மேற்கொள்ள முடியாமல் உள்ள கடற்தொழிலாளருக்கு நிவாரணம் மற்றும் வாழ்வாதார உதவிகளை செய்து தருமாறு தங்களிடம் கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் 1964ஆம் ஆண்டு காலப்பகுதியில் செய்யப்பட்ட தொழில் முறைகளே இன்னும் எமது பகுதியில் செய்யப்பட்டு வருகின்றன. தென்பகுதியில் ஏற்பட்ட மாற்றம் இதுவரை எமது வடபகுதியில் ஏற்படவில்லை என்பதையும் தங்களுக்கு அறியத் தருகின்றோம். நன்றி. அந்தோணி பிள்ளை மரியதாஸ். அது இங்கே கொடுங்க.
நான் பூர்ண ஆ.
செயலாளர். இப்பொழுது நாங்கள் கோரிக்கையை வைத்துள்ளோம். இப்பொழுது கடற்தொழில் அமைச்சர் அவர்கள் எங்களுக்கு சிறு உரையாற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நீங்களும் சேர்ந்து பாராளுமன்றத்தில் சட்டம் இயற்ற வந்த நீங்கள் அந்த சொல்லுவோம்.
ஓ வந்தீங்க.
அது மட்டுமில்லை, பல போராட்டத்துக்கு என்னோட நீங்க நின்றுருக்கிறீங்க. கடைசியா இவன் இந்த உண்ணாவிரத போராட்டத்துக்கு நின்றுருக்கிறீங்க.
உண்ணாவிரதத்திலேயும் தோழர் நீங்கள் வந்து எங்களுக்கு எல்லாரையும் கூப்பிட்டாங்க, நீங்கள் தான் வந்து நீங்கள்.
கடலில பொறுங்க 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 தோழர், கவத்தக்குடி போராட்டத்துக்கும் இவர் வரைக்கும் கொஞ்சம் பிந்திட்டு நாங்க கரைக்கு வந்துட்டோம்.
சரி
அந்த கடல்ல செய்தோம்.
கடல்.
அப்ப இது இப்ப 2016ல இந்த போராட்டம் முழுக்களும் சகலத்துக்கு நீங்க தந்திருக்கிறீங்க ஒத்துழைப்பு.
சரி.
தொடர்ந்து இப்ப என்னன்னா இனி நீங்க.